அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாட்டில் பிறகு ரொம்ப தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை ஜிவி பிரகாஷ் வந்து இப்போ விவாகரத்து பண்ணது. ரெண்டு சுசித்ரா வந்து திரைத்துறையினரை பற்றி தவறுதலாக பேசுறதை பற்றி தான் இன்றைக்கி பெரிய பேசு பொருளாக இன்றைக்கி பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. கஞ்சா கலாச்சாரத்தை பற்றி சொல்லிட்டாங்க, அப்படி பேசுகிறாங்க. கஞ்சா தான் நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குதே. எப்போ மழை இல்லாமல் போகுது, ஆற்றுல தண்ணி இல்லாமல் போகுது, மண்ணை அள்ளி விற்கலாம்னு கவர்மெண்ட் ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த காலகட்டத்தை இந்த மாதிரி புறம் பேசிக்கிட்டு இருக்கிறத முதல்ல தவிர்த்துட்டு ஆக்கப்பூர்வமாக எதிர்காலத்திற்கு எது எது தேவை அப்படிங்கிறத திட்டமிட்டு நம்ம இளைஞர்கள் வந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய காலம் வந்துச்சு. நான் பல முறை இதைத்தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். இப்போ நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழை காலத்தில் இந்த நம்ம வந்து இந்த மழை தண்ணீரை எப்படி சேமித்து வைக்கிறது, இதில் மரக்கன்றுகள் என்ன மாதிரி மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கலாம், இனி வந்து நமக்கு வந்து தேவையானது, அதாவது முன்மாறி மழை பெஞ்சது, அதாவது ஒரு மாதத்துக்கு மூணு மழை பெஞ்ச காலம்லாம் இப்போ இல்லை. நமக்கு பெய்ய போகிறது வந்து இன்னைக்கு வந்து புயல் மழை தான் நீ பெய்ய போகுது. அப்போ அந்த மழையை நம்ம தேக்கி வச்சுக்கிற கூடியதற்கு வீட்டுக்கு வீடு மழைநீர் திட்டம்லாம் நம்ம வந்து நம்மளே ஒரு தண்ணியை சேமிச்சு வைக்கிற வீட்டுக்கு வீடு வச்சுக்கிறலாம். இது உரம் வாங்கி இறக்கி அந்த மழை தண்ணியை சேமிச்சு வச்சுக்கிறலாம். அது போக சொத்து, அதான் நிலங்கள் இருக்கிறவங்க நிலத்துல போய் ஊரணி மாதிரி குளம் குட்டைகள் வெட்டி தண்ணி சேமிச்சு வச்சுக்கிறலாம். அதை அதையும் அதுவும் செய்ய முடியாதவங்க, பொதுவாக நான் ஏதாவது செய்யணும்னு விரும்புகிறவங்க என்ன செய்யலாம், வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரங்களை வந்து நம்ம நட்டு வைக்கலாம். வேப்ப மரம், மஞ்சள் நெத்தி, பனைமரம். பனைமரம்னா வந்து ஒரு தடவை நம்ம ஊண்டி வச்சுட்டா போதும், எப்போ மழை பெய்யுதோ அந்த டயத்தில் அது முளைச்சிக்கிறோம். மஞ்சள் நெத்தியும் அப்படிதான். அதே மாதிரி வேப்ப மரமும் ஒரு ஒரு அதுவே அது வந்து வேப்பங்கொட்டையை நம்ம தூவி விட்டாவே போதும். புளிய மரம் இதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக அதுவே வந்து கொஞ்சம் வறட்சியவும் தாங்கி அதுக்கு எப்போ மழை கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டு அதை வளரக்கூடியதாக இருக்குது. வேலி இப்போ நிலங்களை சுற்றி வேலி அமைக்கிறதுக்கு மகோக்கனி வந்து கொஞ்சம் சிறந்ததாக இருக்குது. ரொம்ப வேகமாக வளர்ந்துருது. ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் அதுக்கு தண்ணி தேவைப்பட வேண்டியது இருக்குது. அதை கொஞ்சம் மாடு ஆடு இது கடிச்சிடாமல் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஆறு மாதத்துலேயே நம்மளோட ஹைட்டாக வளர்ந்து போயிடுது. ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி தாவரங்களை மரங்களை இன்னைக்கு வச்சு வளர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம அமைச்சுக்கிறணும். இது சும்மா நம்மளை மடமாத்துறதுக்காக பல நூற்றா பல வருஷங்களாக நம்மளை வந்து இந்த திரையிலையும் திரை கவர்ச்சியிலையும் தவறான ஏதாவது ஒன்றை பரப்பிக்கிட்டு நம்மளை அப்படியே மடைமாற்றியே வச்சுருக்காங்க. திரும்ப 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 அதில் போய் நம்ம விழுந்துடாம நம்ம நம்ம வருங்கால இளைஞர்கள் வந்து இந்த மண்ணில் வாழக்கூடிய வரும் தலைமுறைகள் இந்த மண்ணில் வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழலை நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த புறம் பேசுறதெல்லாம் அதிகமாக கேட்டுக்கிட்டு கவனம் செலுத்திக்கிட்டு இருக்க வேண்டிய காலமும் இல்லை, அதுக்கான நேரமும் இல்லை. இந்த மழை காலத்தை நம்ம பயன்படுத்தி மரங்களை நட்டு நம்ம ஒரு சுத்தமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிருவோம். நன்றி.